Madhampatty Rangaraj தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றி விட்டதா ஜாய் கிறிஸ்டிலா புகார் அளித்த விவகாரத்தில் இத்தனை நாட்கள் அமைதியாக இருந்த Madhampatty Rangaraj நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவர் அறிக்கை வெளியிட்ட பிறகு இந்த விஷயம் மேலும் பரபரப்பாகியிருக்கு. அந்த அறிக்கைக்கு ஜாய் கிறிஸ்டில்டா பதிலடியும் தெரிவிச்சிருக்காங்க. ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகார்ல மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டார், அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு குறிப்பிட்டிருந்தாங்க. தொடர்ந்து ஜாய் கிறிஸ்டில்டா கிட்ட விசாரணையும் நடத்தப்பட்டது. இந்த விவகாரம் பற்றி எறிந்தாலும் சம்பந்தப்பட்ட ரங்கராஜோ அமைதியாவே இருந்து வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நேத்து அவருடைய மௌனத்தை கலைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில, அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றத்துக்கு வெளியே திருமதி ஜாய் கிறிஸ்டில்டா எழுப்பிய தற்போது சர்ச்சையை தீர்த்து வைக்குமாறு பல நபர்கள் என்னை அணுகுனாங்க. நீதித்துறை செயல்பாட்டில் எனக்கு மிகுந்த நம்பிக்கையும் உள்ளது. சட்டத்தின்படி உண்மையும் நிலைநாட்டப்படும். இந்த சர்ச்சையை தீர்க்க நான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறேன் அப்படின்றதையும் திட்டவட்டமாக கூற விரும்புகிறேன். இந்த பிரச்சனை தொடர்பாக எந்த ஒரு ஊடக விசாரணையிலோ அல்லது பொது விவாதத்திலேயோ ஈடுபடவோ ஊக்குவிக்கவோ அல்லது பதிலளிக்கவோ எனக்கு விருப்பம் இல்லை. ஆன்லைன் ஊடகங்கள் மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்குது. நடந்து வரும் சர்ச்சைகளை குறித்து எந்த ஒரு கருத்துக்களையும் அனுமானங்களையும் வெளியிடுவதை தவிர்க்குமாறு நான் எல்லா ஊடக நிறுவனங்களையும் பணிவோடு கேட்டுக்கிறேன். நான் இந்த சர்ச்சையை சட்டத்தின்படி எதிர்கொள்வேன். ஜாய் கிறிஸ்டில்டா எதிர்பார்ப்பது போல நீதிமன்றத்துக்கு வெளியே தீர்வு காண ஒப்புக்கொள்ள மாட்டேன். எனது நலன்ல அக்கறை காட்டி எனக்கு உறுதுணையா இருந்து ஆதரவு மற்றும் பிரார்த்தனைகள் வழங்கிய அனைத்து நலம் விரும்பிகளுக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. அவரது இந்த விளக்கத்துக்கு பிறகு இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு தான் நகர்ந்திருக்குது. இந்த ஒரு நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் தனது விளக்கத்தை அளித்ததை அடுத்து ஜாய் கிறிஸ்டிலா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல, ஹலோ ஹஸ்பண்ட் Madhampatty Rangaraj, நீங்கள் முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, விசாரணைக்கு வாங்க, சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் எதை செஞ்சாலும் என்ன சொன்னாலும் அதற்கு உடனுக்குடன் ஜாய் கிறிஸ்டில்டா பதிலடி கொடுத்துட்டு வராங்க, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறாங்கன்னு கமெண்ட்ல பதிவிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு படத்துல வடிவேலு நீங்க தைரியமான ஆளாச்சே வந்து பாருங்க அப்படின்னு சொல்றது மாதிரி இருக்குதுன்னு ரங்கராஜை கலாய்ச்சிட்டு வராங்க.